ஹாய் ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் செய்ய போகிறது சிக்கன் தம் பிரியாணி. சிக்கன் தம் பிரியாணி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்தன உடனே ஒரு 50 கிராம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகி வரணும். இன்றைக்கி நான் சொல்கிறது 1 கிலோ சிக்கன் பிரியாணி வைக்கிறதுக்கு உண்டான அளவுகள். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிட்டிருக்கு. யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்குமோ நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 4 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 8 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வச்சிட்ருக்கிறது வந்து பாய் வீட்டு தம் பிரியாணி. பாய் வீட்டு பிரியாணினாலே மோஸ்ட்லி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து ஒரு நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 6 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து கலர் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ 3 குழிக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். 1, 2, 3, 3 குழிக்கரண்டி ஆட் பண்ணியாச்சு. 1 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு 100 இஞ்சி 100 பூண்டு சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வணக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற நேரத்தில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 8 தக்காளி, பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா உடஞ்சி வரணும், அது வரைக்கும் நம்ம வணக்கணும். பிரியாணியில் தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம வந்து வணக்கணும். இப்போ வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி யாரும் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ண மாட்டாங்க, ஆனால் பாய் வீட்டு பிரியாணி ஸ்டைல்னால் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நல்லா கிளறணும். தக்காளி மசிகிற வரைக்கும் நம்ம வணக்கிட்டு தான் இருக்கணும்.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினாவை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறலாம். புதினா வந்து கொத்தமல்லியை விட கம்மியாக தான் போடணும், இல்லைனா புதினா ஸ்மெல் வந்து ஜாஸ்தியாயிரும் பிரியாணியில். இந்த மாதிரி நல்லா போட்டு கிளறிடலாம். இப்போ வந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அதையும் இந்த மாதிரி கிளறிக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வணக்கிடலாம். இப்போ வந்து பாய் வீட்டு பிரியாணிக்கே டேஸ்ட்டுக்கே உண்டான ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துறோம். என்ன அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுத்தையும் சேர்த்து அரைச்ச பொடி 3 ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இது கூட பிரியாணி மசாலாவோ எதுவும் நம்ம சேர்த்த போகிறதில்ல, இந்த ஒரு பொடி மட்டும்தான். ஒரு அரை கப் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மெலிசாக வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சிக்கன் நல்லா வேகட்டும். இந்த ஒரு பாத்திரம் ஃபுல்லாக நம்ம அரிசி எடுத்திருக்கோம். இதுக்கு 1.25 அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1.25 அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் லெமனை பிழிஞ்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு டைம் கலக்கி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம வந்து அரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து தண்ணி கொதித்த உடனே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்சுருந்த அரிசியை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து சேர்த்த உடனே நம்ம வந்து ரொம்ப கிளறக்கூடாது, அரிசி உடஞ்சி போயிடும். அதனால் ஒரே ஒரு திருப்பு மட்டும் திருப்பிட்டு நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அரிசி நம்ம போட்ட அரிசி வந்து மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கிளறலாம். நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் கிளறாமல் விட்டோம் அப்படின்னா கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். தம்மு விடுறதுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சு அதுக்கு மேலே தம்மு விட்டுக்கலாம். தம் விடுறதுக்கு முன்னாடி பிரியாணியில் வந்து ஒரு 50 கிராம் நெய் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம், இப்போ தம்மில் விடுறதுக்கு முன்னாடி ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு 100 கிராம் நெய் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றுமே பண்ண வேண்டாம், இலக்கவெல்லாம் வேண்டாம். நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ், லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தம் விட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு சாப்பாடு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்திருக்கு. நல்லா சுட சுட சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அரிசி கூட நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், சுட சுட சூப்பரான சுவையான சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
நம்ம பிரியாணி பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.